மோனாலிசாவோட இந்த பெயிண்டிங் எதனால இந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? நம்பர் ஃபோர், கிரேட் இத்தாலியன் ஆர்டிஸ்டான லியோனார்டோ டா வின்சி தான் இந்த ஓவியத்தை வரைஞ்சது. அவர் மோனாலிசாவோட இந்த ஓவியத்துல எந்த ஒரு இடத்துலயும் சைன் பண்ணவோ டேட்டிடவோ பேரிடவோ செய்யல. அதனாலதான் இந்த மோனாலிசா யார் அப்படிங்கிறது இன்னும் கேள்விக்குறியாவே இருந்துட்டு இருக்கு. நம்பர் த்ரீ, உலகிலேயே மிகப்பெரிய மியூசியமான லூவ்ரி மியூசியத்துல அதிக லவ் லெட்டர்களால நிறைஞ்ச மெயில் பாக்ஸ் உள்ள ஒரே ஒரு பெயிண்டிங் எதுன்னா அது மோனாலிசாவோட பெயிண்டிங் தான். நம்பர் டூ, மோனாலிசாவோட ஓவியத்துல உள்ள முக்கியமான விஷயம் என்னன்னா அதுல உள்ள புன்னகை தான். எமோஷன் ரெக்கக்னைஸ் சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணி இந்த ஓவியத்தை அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது மோனாலிசா எயிட்டி த்ரீ பர்சன்டேஜ் சிரிச்சிட்டு நைன் பர்சன்டேஜ் வெறுப்புடனும் சிக்ஸ் பர்சன்டேஜ் பயத்தோடையும் டூ பர்சன்டேஜ் கோபத்தோட இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்பர் ஒன், ஃபைனலா இது ரொம்பவும் ஃபேமஸ் ஆக முக்கியமான ரீசன் என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றுல மியூசியத்தில இருந்து வின்சென்சா பெர்கயா அப்படிங்கிற ஒரு கார்பெண்டர் இந்த ஓவியத்தை திருடிட்டு போயிட்டாரு. அதனால இந்த மியூசியத்தை பன்னிரண்டு நாட்களுக்கு க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் மியூசியத்தை திறந்தப்போ மோனாலிசாவோட ஓவியம் இல்லாத காலியான சுவரை பாக்குறதுக்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டு வந்திருக்காங்க.